அண்மைச் செய்தி. சென்னை அமைந்தகரையில் திறந்த நிலையில் இருந்த பாதாள சாக்கடை கால்வாயில் சிறுவன் தவறி விழுந்துள்ளான். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திறந்து கிடந்த பாதாள சாக்கடையில் சிறுவன் தவறி விழுந்துள்ளான். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அமைந்தகரையில் திறந்த நிலையில் இருந்த பாதாள சாக்கடை கால்வாயில் சிறுவன் தவறி விழுந்துள்ளான். கிரிக்கெட் விளையாடுவதற்காக சாலையில் நடந்து சென்றபோது சிறுவன் பாதாள சாக்கடையில் தவறி விழுந்துள்ளான். இந்த காட்சிகளை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? அந்த சிறுவன் யார்? எந்த பகுதியை சேர்ந்தவர்? சிறுவனுடைய தற்போதைய நிலை என விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, சென்னை முழுவதும் இந்த பாதாள சாக்கடை மற்றும் மழைநீர் வடிகால் கால்வாய் பணிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பல்வேறு இடங்களில் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு சென்னை அமைந்தகரையில் உள்ள வெள்ளாளர் தெருவை சேர்ந்த பன்னெண்டு வயது சிறுவன் தனது நண்பர்களுடன் கிரிக்கெட் விளையாட செல்லும் போது அங்கு திறந்திருந்த பாதாள சாக்கடையில் விழுந்து பலத்த காயமடைந்திருக்கிறான். அந்த சிறுவன் அதே பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறான். தந்தை வந்து ஆட்டோ ஓட்டுநராகவும் தாய் வந்து வீட்டு வேலை செய்யும் தொழிலாளியாகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் மூன்று தினங்களுக்கு முன்பு பள்ளி வந்து விடுமுறை விட்டதாலும் நண்பர்களுடன் சேர்ந்து கிரிக்கெட் விளையாட அப்பகுதியில் உள்ள ஒரு மைதானத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது அந்த நடு சாலையில் இருந்த பாதாள சாக்கடையின் மூடி வந்து திறந்திருந்தது. அதை கவனிக்காத அந்த சிறுவன் அதில் விழுந்திருக்கிறான். உடனடியாக உடனிருந்த நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உடனடியாக அந்த பாதாள சாக்கடையில் ஏணியை இறக்கி அந்த சிறுவனை மீட்டிருக்கிறார்கள். இதில் பலத்த கால் மற்றும் கைகளில் பலத்த காயமடைந்த அந்த சிறுவன் மருத்துவமனைக்கு சென்று தற்போது வீட்டில் வந்து சிகிச்சை சிகிச்சை பெற்று வருகிறான் வீட்டில் இருந்தபடியே. இந்த சம்பவம் மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்திருக்கிறது. அந் ஏற்கனவே தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை மூடி வந்து உடைந்திருந்த நிலையில் அப்பகுதி மக்கள் வந்து தொடர்ச்சியாக புகார் அளித்த நிலையில் அந்த மூடியை மாற்றாமல் சென்னை மாநகராட்சி நிர்வாகமும் குடிநீர் வடிகால் சென்னை குடிநீர் வாரியமும் வந்து அலட்சிய போக்கில் இருந்ததால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக அதாவது சிறுவனின் தந்தை அளித்த புகாரின் பேரில் அமைந்தகரை போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த சிறுவன் விழுந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.